தொன்னூற்று ஒரு ஆண்டுகள் ஐந்து தலைமுறைகள் பாரம்பரியமிக்க எஸ்பிஎஸ் கடலை மாவு மற்றும் கேப்பை மாவு. உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம்.
Welcome to Imperfect Show Finance. Q one results வந்துகிட்டு இருக்கு. அதை பத்தி டீட்டெயிலாக நம்ம சார் கிட்ட கேட்கலாம். அதுக்கு முன்னாடி மார்க்கெட் நிலவரத்தை பார்த்துடலாம். nifty யை பொறுத்த வரைக்கும் நூத்தி இருபத்தி ரெண்டு புள்ளிகள் அதிகரிச்சு இருபத்தையாயிரத்தி தொண்ணூறுல நிறைவடைஞ்சிருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் நானூத்தி நாற்பத்தி ரெண்டு புள்ளிகள் அதிகரிச்சு எண்பத்தி ரெண்டாயிரத்தி இரநூறுல முடிஞ்சிருக்கு. வாங்க நாகப்பன் சார் கிட்ட பேசுவோம். சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
எஸ் சார், திங்களதுமா மார்க்கெட் வந்து ஒரு அரை சதவீதம் வந்து ஏறி இருக்கு, நூத்தி இருபத்தி ரெண்டு புள்ளி.
ஆமா, ம்
ஆனால் அட்வான்ஸ் டிக்ளைன் பாக்குறப்ப எல்ஹெச்எஸ் is equal to ஆர்ஹெச்எஸ்ங்கிற மாதிரி ஈக்குவலா இருக்கு. எப்படி சார் நீங்க எப்படி பாக்குறீங்க?
கரெக்ட், கரெக்டா சொன்னீங்க. Left hand side is equal to right hand சைட்ல தான் இருக்கு. அப்பர் சர்க்கியூட் லோவர் சர்க்கியூட்டும் அதே மாதிரி தான் இருக்கு. பிப்டி டூ வீக் ஹை மட்டும் லோவை விட மோர் தேன் டபுள் இருக்கு, அதை பாக்குறேன். மற்றபடி இது வந்து ஒரு மார்க்கெட் ரிவர்சல் ஆகும் பொழுது இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் நடக்கும். மார்க்கெட் வந்து தொடர்ந்து ஒரு ஐந்தாறு நாட்கள் இறக்கத்துல இருந்து பார்த்திருப்பீங்க. அதுக்கு முன்பு ஏறிக்கிட்டே இருந்தது, அப்புறம் சைட்வேஸ் மூவ்மெண்ட்ல இருந்தது, அப்புறம் இறங்க ஆரம்பிச்சது. இப்போ இறங்குறதுல இருந்து நின்று போய் நான் வெள்ளிக்கிழமை உங்களுக்கு நினைவு இருக்கலாம், நம்ம பேசும்போது கூட நான் சொன்னேன் இது வந்து இறங்கியிருக்கே அப்படின்னு, மண்டே எப்படி இருக்கும் அப்படின்னா, அது வெள்ளிக்கிழமைங்கிற ஒரு காரணத்தினால இரண்டு நாட்கள் வார விடுமுறை இருக்கிறதுனால பெரிய பொசிஷன்ஸ் யாரும் லாங் எடுத்திருக்க மாட்டாங்க, அதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகம் பொதுவாக. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்ப மாறிடுச்சு. பட் இருந்தாலும் ஃபியூச்சர்ஸ் டெரிவேட்டிவ்ஸ் வந்ததுக்கு பிறகு பட் சைக்கலாஜிக்கலா அந்த ஒரு மென்டல் பிளாக் இருக்கும், அதனால இருக்கலாம். திங்கள் ரொம்ப கவனிக்கணும்னு சொன்னேன். அது மாதிரி இன்னைக்கு ரிவர்ஸ் ஆயிருக்கிறத பாக்குறேன். So market is sideways, it is back to normal. இன்னைக்கும் ஒரு நூத்தம்பது இருநூறு பாயிண்ட் இறங்கி இருந்தா நம்ம நெகட்டிவ் டெரிட்டரிக்கு போயிடுச்சுங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். இனிமேல் உச்சம் இருபத்தி ஐயாயிரத்தி நூறு நூத்தம்பது தான் எடுத்துக்கலாம். அப்படி இல்லை, இப்போ இப்போ மீண்டும் வந்து ரிவர்ஸ் ஆயிருக்கிறதுனால நாளைக்கு அந்த இருபத்தி ஐயாயிரத்தி நூறு நூத்தம்பது அல்லது இருநூறு டெஸ்ட் பண்ணுதான்னு பார்க்கணும். டெஸ்ட் பண்ணி அதை தாண்டினா புல்லிஷ் ட்ரெண்டுக்கு திரும்ப போகும். இல்லைன்னா இந்த ஒரு இருநூறு முந்நூறு புள்ளிகள் இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது தொள்ளாயிரத்துல இருந்து இருபத்தி ஐயாயிரத்தி நூறு நூத்தி ஐம்பதுக்குள்ளதான் ரேஞ்ச் பவுண்டா இந்த வாரம் முழுவதும் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஒரே ரேஞ்சில் இருந்துச்சுன்னா போர் அடிக்குது சார்.
நிஜமா நீங்க பாத்தீங்கன்னா சந்தையில வந்து ரொம்ப போரிங் ஸ்டாக்ஸை தேர்ந்தெடுக்கிறவர்கள் மிகப்பெரிய பணத்தை பண்ணதை பார்த்திருக்கேன் நீண்ட கால அடிப்படையில. ராகேஷ் ஜுன்ஜுன்வாலால இருந்து நம்ம யாரும் சீந்தாத கண்டுகொள்ளாத நம்ம டெய்லி வங்கி கணக்கு வைத்திருந்த தென்னிந்தியர்கள் வைத்திருக்கக்கூடிய நிறுவனம் கரூர் வைசியா பேங்க் என்ன விலைக்கு அவர் வாங்கினார், என்ன விலைக்கு வித்தாருங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
ம். ம்.
அதுல எவ்வளவு எத்தனை கோடிகள், எத்தனை நூறு கோடிகள், எத்தனை ஆயிரம் கோடிகள் அவர் பணம் பண்ணாருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அந்த மாதிரி டைட்டன் தமிழகத்தினுடைய தமிழக அரசனுடைய நிறுவனம்னு சொல்ல டாடா தான் அதுல வந்து லீடிங்கா இருந்தா கூட அதை விட லீடிங்கா தமிழ்நாடு அரசனுடைய பங்குகள் அதுல இருக்கு. அவங்க நம்பர் ஒன் இன்வெஸ்டர்னா தமிழ்நாடு அரசாங்கம் தான், டிட்கோ தான். சோ அந்த நிறுவனம் யாரும் கண்டுகொள்ளப்படாது இருந்த பொழுது அதை வாங்கி அவர் ராகேஷ் ஜுன்ஜுன்வாலா எவ்வளவு பெரிய அளவுல பணம் பண்ணாரு. அது ஒரு காலத்துல போரிங் ஸ்டாக்கா இருந்தது.
ம்.
இது ஒரு காலத்துல கரூர் வைசியா பேங்க் போரிங் ஸ்டாக்கா இருந்தது. இந்த மாதிரி பல போரிங் ஸ்டாக்ஸ் இருக்கு. ஆனால் அந்த மாதிரி சந்தை போரிங் சந்தையில தான் நிறைய நல்ல வாய்ப்புகளும் கிடைக்கும். நம்ம தவறாமல் பயன்படுத்திக் கொள்ளணும்னு நான் நினைக்கிறேன்.
சிறப்பு சார். செக்டாரை பாக்குறப்பையும் ஒரு மிக்சட் பேக்கா தானே சார் இருக்கு?
நிச்சயமா, ஏன்னா nifty பிப்டி இல்ல hundred two hundred five hundred எல்லாமே வந்து ஒரு சின்ன ஏற்றத்துல இருந்தால் கூட செக்டார்ஸ் எடுத்தோம்னா மிக்சட் பேக் அது அப்படித்தான் இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னா ஒரு நாள் மெட்டல் எடுத்துக்கங்க, இன்னைக்கு ஒரு பர்சன்ட் ஏறி இருக்கு. போன வாரம் நடுவில் இறங்குனதை நம்ம பார்த்தோம். அதே மாதிரி பிரைவேட் பேங்க் இன்னைக்கு ஒன்னே கால் பர்சன்ட் ஏறி இருக்கு. Okay, Nifty private bank index. But போன வாரம் அது இறங்குனுச்சு. ஏன் இறங்குனது நம்ம மண்டையை உடைச்சிக்கிட்டு இருந்தோம். இதெல்லாம் அன்றாட ஏற்ற இறக்கங்களின் ஒரு அங்கம். உதாரணமா இன்னைக்கு பாத்தீங்கன்னா sensex நானூத்தி நாற்பது புள்ளிகளுக்கு மேல் ஏறி இருக்குதுல்ல.
இதுக்கு முக்கியமான காரணம் ரெண்டே ரெண்டு பங்குகள், ஹெச்டிஎஃப்சி வங்கி, ஐசிஐசிஐ வங்கி, இது ரெண்டு வங்கி, கோட்டக் வங்கி. இந்த மூன்று வங்கியை ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா, இன்ஃபேக்ட் ரெண்டு ஹெச்டிஎஃப்சி வங்கி இருநூத்தி எழுபத்தி ஆறு புள்ளிகள் சென்செக்ஸ் அதிகரிப்பதற்கு காரணம், ஐசிஐசிஐ வங்கி சென்செக்ஸ் இருநூத்தி முப்பத்தி எட்டு புள்ளிகள் அதிகரிப்பதற்கு காரணம். இது ரெண்டையும் எடுத்துட்டீங்கன்னா ஐநூறு புள்ளிகளுக்கு மேல ரிமூவ் பண்ணிட்டு சென்செக்ஸ் ஆக்சுவலா நெகட்டிவ்ல இருக்கும்.
ஓகே.
இது இதுதான் சந்தையினுடைய ஒரு ஒரு ஏன்னா அந்தந்த இண்டிவிஜுவல் ஸ்டாக்ஸினுடைய வெயிட்டேஜ் கொஞ்சம் அதிகமா இருக்கும் பொழுது அது வந்து இண்டெக்ஸ்ல ரிஃப்ளெக்ட் ஆகும், பிராடர் இண்டெக்ஸ்ல அது கொஞ்சம் மட்டுப்படும் அப்படிங்கிறத பாக்குறோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா இண்டெக்ஸ்ல ஹெச்சிஎல் டெக்னாலஜி பங்குகள், டிசிஎஸ், ஹெச்சிஎல் டெக், இன்ஃபோசிஸ், இது டெக் மஹிந்திரா, இதெல்லாம் வீக்னஸ். அதே மாதிரி வங்கித்துறை பங்குகள் வந்து எல்லாமே ஐசிஐசிஐ வங்கி, ஹெச்டிஎஃப்சி வங்கி, கோட்டக் வங்கி, இதெல்லாம் புல்லிஷ்ல இருந்திருக்கு இன்னைக்கு. ஸோ இதுக்கு அது ஆப்செட் ஆனதுனால அந்த வெயிட்டேஜ் காரணமாக ஐசிஐசிஐ ஹெச்டிஎஃப்சி அதிகமா இருக்கிறதுனால வந்திருக்கு. இன்ஃபேக்ட் இது எல்லாத்தையும் விட அதிகமா இன்னைக்கு அதிகரிச்சது எட்டர்னல், that is ஜொமேட்டோனுடைய பேரண்ட் நிறுவனம் இருக்குல்ல.
ம். ஆமாங்க சார்.
ஹெச்டிஎஃப்சி வங்கி, ஐசிஐசிஐ வங்கி ரெண்டு பர்சன்ட் ரெண்டே ரெண்டரை பர்சன்ட் ஏறி இருக்குன்னா எட்டர்னல் அஞ்சு பர்சன்ட்டுக்கு மேல ஏறி இருக்கு.
ம்.
ஆனால் அதனுடைய வெயிட்டேஜை விட ஐசிஐசிஐ அண்ட் ஹெச்டிஎஃப்சி பேங்கினுடைய வெயிட்டேஜ் அதிகமா இருக்கிறதுனால தான் இன்னைக்கு சென்செக்ஸ் வந்து ஏறி இருக்கே தவிர எட்டர்னல் அஞ்சு பர்சன்ட் ஏறினதுனால சென்செக்ஸ் அந்த அளவுக்கு அதிகமா ஏறுதான் நான் நினைக்கல. அப்கோர்ஸ் எட்டர்னல் ஏன் ஏறுனது அப்படிங்கிறது ஆச்சரியமான ஒரு விஷயம். அதுல நிறைய குவார்டர்லி ரிசல்ட்ஸ் வந்திருக்கு. அந்த ரிசல்ட்டுக்கு இறங்கும்னு எல்லாரும் எதிர்பார்த்த பொழுது அதை அதிகரித்தது. அதை நம்ம குவார்டர்லி ரிசல்ட்டை பத்தி பேசும் பொழுது நம்ம பேசலாம்.
நிச்சயம் சார். இப்போ இந்த மாதிரி மார்க்கெட் இருக்கப்ப ஐபிஓ ஏதாவது வருதுங்களா சார்? ஏதாவது லிஸ்ட் ஆயிருக்குங்களா?
ஐபிஓ லிஸ்ட் இன்னைக்கு ஆந்தம் பயோ சயின்சஸ் அப்படிங்கிற நிறுவனம் இன்னைக்கு லிஸ்ட் ஆயிருக்கிறத பாக்குறோம். ஐநூத்தி நாற்பது ரூபாய் அவங்க வந்து அவங்க பங்குகள் வெளியிட்டிருந்த விலையை விட கிட்டத்தட்ட ஒரு முப்பது பர்சன்ட்னு சொல்லலாம். எழுநூத்தி இருபத்தி மூன்று ரூபாய்க்கு வந்து பட்டியலிடப்பட்டது இருபத்தி ஏழு பர்சன்ட் பிரீமியத்துல. அதற்கு பிறகு அது வந்து ஒரு முப்பது பர்சன்ட் கூட ஏறினதெல்லாம் நம்ம பார்த்தோம். அது பன்மடங்கு சப்ஸ்கிரிப்ஷனை பெறப்பட்ட ஒரு ஒரு நிறுவனம்ங்கிறத சென்ற வார கடைசியில பார்த்தோம். முடிவடையும் பொழுது இன்னைக்கு பாத்தீங்கன்னா நூத்தி அறுபது ரூபாய், அதாவது இருபத்தெட்டு பர்சன்ட் அதிகரிச்சு எழுநூத்தி முப்பது ரூபாய் அப்படின்னு அந்த இன்னைக்கு லிஸ்டிங் பிரைஸ்ல இருந்து ஏறி விழுந்து இதா இருக்கிறத பாக்குறோம். ஐபிஓ பிரைஸ்ல இருந்து பார்க்கும் பொழுது நல்ல ஏற்றத்துல இன்னைக்கு அது வந்து முடிவடைஞ்சிருக்கு. ஆந்தம் வந்து சென்ற வாரம் நம்ம பார்த்த பொழுது அறுபத்தி மூன்று மடங்கு அது ஓவர் சப்ஸ்கிரைப் ஆயிருந்தது நம்ம பார்த்தோம். சோ அது அது அதனுடைய அந்த முழு தாக்கமும் இன்னைக்கு சந்தையில் தெரிஞ்சது. ஸ்பன் வெப் நான் ஓவன் ஐபிஓ இதுவுமே வந்து இது வந்து எஸ்எம்இ ஐபிஓ, ஆந்தம் வந்து மெயின் போர்டு ஐபிஓ, இது எஸ்எம்இ ஐபிஓ வந்து தொண்ணூத்தாறு ரூபாய் பங்கு வெளியிடப்பட்டது, நூத்தி ஐம்பத்தி எட்டு ரூபாய்க்கு முடிவடைஞ்சிருக்கு இன்னைக்கு. இதுவுமே இருநூத்தி முப்பத்தி மூன்று மடங்கு சப்ஸ்கிரிப்ஷன் பெற்ற ஒரு ஒரு நிறுவனம். ஸோ அதனும் அந்த அந்த எத்தனை மடங்கு பெறப்பட்டது என்பது அந்த பங்கினுடைய விலையில தெரியறதை பாக்குறோம். இது போக மூன்று ஐபிஓஸ் பத்தி பேசலாம். ஒன்னு வந்து S M E I P O Savi Infra and Logistics Limited அப்படிங்கிற ஒரு ஐபிஓ இன்று துவங்கி நாளை மறுநாள் முடிவடைகிறது. நூத்தி பதினாலு ரூபாயிலிருந்து நூத்தி இருபது ரூபாய் அந்த விலைப்பட்டியல். லாட் சைஸ் ஆயிரத்தி இருநூறு. ஏன்னா இது வந்து எஸ்எம்இ இல்லையா, ஸோ அதனால குறைந்தபட்சம் ஆயிரத்தி இருநூறு விண்ணப்பிக்கணும். அறுபத்தி ஏழு கோடி தான், அறுபத்தி ஒன்பது கோடி எழுபது கோடி கிட்ட திரட்டுகிறார்கள். ஆல்ரெடி அவங்களுடைய அவங்க தேவையானதை விட அதிகமாக பணம் இன்னைக்கே வந்துருச்சு. இதே மாதிரி ஸ்வஸ்திகா கேஸ்ட்ரால் அப்படிங்கிற ஐபிஓ இன்னைக்கு துவங்கி நாளை மறுநாள் முடிவடைகிறது. அறுபத்தஞ்சு ரூபாய் ஐபிஓ பிரைஸ், லாட் சைஸ் ரெண்டாயிரம். இது பதினாலு கோடி தான் அந்த ஐபிஓ. கிட்டத்தட்ட அவங்களுக்கு வேண்டுங்கிற தொகை இன்னைக்கு வந்துருச்சுன்னு தான் நான் நினைக்கிறேன். அந்த மாதிரி தான் டேட்டா தெரியுது. ப்ராப்பர்ட்டி ஷேர் இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு, அதாவது Propshare டைட்டானின்னு, இது வந்து இந்த ப்ராப்பர்ட்டிஸ்ல இன்வெஸ்ட் பண்ணக்கூடியது. இது இது ஒரு வித்தியாசமான ஒரு பங்கு வெளியீடு. இது யூனிட்ஸ். இது வந்து இன்னைக்கு துவங்கி இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும் இருக்கு. ஒரு யூனிட்டினுடைய விலை பார்த்தீங்கன்னா, ஒரு ஷேரினுடைய விலை பார்த்தீங்கன்னா பத்து லட்சம் ரூபாய்.
ம்.
பத்து லட்சத்திலிருந்து பத்து லட்சத்தி அறுபதாயிரம் அப்படின்னு விலை நிர்ணயம் செய்திருக்கிறார்.
ஒரு ஷேரோட ஒரு ஷேரோட விலையா சார்?
ஆமா ஆமா ஆமா.
ஓ,
இது வந்து சிறு முதலீட்டாளர்களுக்கானது அல்ல, இது வந்து பெரிய முதலீட்டாளர்களுக்கான ஒரு விஷயம். ஸோ இஷ்யூ சைஸ் வந்து நானூத்தி எழுபத்தி ரெண்டு கோடி. ஸோ இது வந்து எப்படி இருக்குங்கிறது ரொம்ப எல்லாருமே வந்து ஒரு ஆவலோட எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு வெளியீடுன்னு சொல்லலாம். ஆனால் பெரும் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இது வந்து பெரிய முதலீட்டாளர்களுக்கான ஒரு முதலீடுன்னு தான் சொல்லலாம். ஏன்னா அது வந்து ஒரு அவங்க எதிர்பார்க்கறது எட்டுல இருந்து ஒன்பது பர்சன்ட் ஆனுவல் ரிட்டர்ன் வரும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கறாங்க. இது வந்து ஒரு என்ன சொல்லலாம், இதை வந்து இது ஷேர் இல்லை, இது பங்குன்னு சொல்ற பங்குன்னு ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்ட் அப்படின்னு வச்சுக்கோங்க. நம்முடன் வசூலிக்கக்கூடிய பணத்தை அவங்க வந்து ரியல் எஸ்டேட் துறையில் அதை சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு கட்டி முடிக்கப்பட்டு வாடகை வரக்கூடிய இந்த மாதிரியான வேறு சில சில அவங்க அதுக்கான வரைமுறைகள் வைத்திருக்கிறார்கள். அதுல வந்து அவங்க வந்து முதலீடு செய்வார்கள். அதில் வரக்கூடிய வருமானம் ஆதாயத்தை நமக்கு பிரித்து கொடுப்பார்கள். அதுக்கு வரி வரி உண்டு. ஸோ அதுக்கு இதுக்கு வேறு விதமான வரி உண்டு. இது ஒரு தகவலுக்காக சொல்றேனே தவிர ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் இதுல பெரிய அளவுல முதலீடு செய்ய முடியாது. அப்படி முதலீடு செய்யணும்னு நினைக்கிறவங்க ரீட்ஸை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே நாலு ரீட்டைல் ஸ்மால் ஸ்மால்னு சொல்ல முடியாது, ரெகுலர் ரீட்டைல் இது ரீட்ஸ் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. எம்பசி, எம்பசி பார்க், அதே மாதிரி பேரட் புரூக்ஃபீல்ட்ஸ் அப்படிங்கிறது ஒண்ணு, இந்த மைட் ஸ்பேஸ் அப்படிங்கிற ஒண்ணு, நெக்ஸஸ், இது மாதிரி நாலு ஆல்ரெடி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நூத்தி நாற்பது நூத்தி ஐம்பது ரூபாயிலிருந்து முன்னூத்தி ஐம்பது நானூறு ரூபாய் இந்த ரேஞ்சில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறத பாக்குறோம். அதுல வந்து நம்ம கவனம் செலுத்துறது நல்லது.
கமாடிட்டி மார்க்கெட் எப்படி சார் இருக்கு?
கமாடிட்டிஸ் மார்க்கெட் வந்து எக்ஸே அஃப்கோர்ஸ் வாலட்டைல் தான். கோல்டு வந்து ஒரு அரை சதவீதம் ஏற்றத்துல தொண்ணூத்தி எட்டாயிரத்தி ஐநூறு எம்சிஎக்ஸ்ல ஆகஸ்ட் மாத contract. Silver September month contract one lakh fourteen thirteen thousand nine hundred கிட்ட இருக்கு. கிட்டத்தட்ட ஒன் பர்சன்ட் ஏறி இருக்கு. Silver continues its rally. Crude வந்து சைட்வேஸ் மூவ்மெண்ட் ஐயாயிரத்தி எழுநூறுன்னு இருக்கு ஆகஸ்ட் மந்த் கான்ட்ராக்ட் பாத்தீங்கன்னா. இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல வந்து கமாடிட்டிஸ்ல வந்து பெரிய மூவ்மெண்ட் இல்லை, சிக்னிபிகண்டா இல்லை. Crude sixty seven point three one, gold three thousand three sixty eight, ஒரு அரை சதவீதம் ஏற்றம். அந்த ரேஞ்ச் பவுண்டு தான், அந்த ரேஞ்சுக்குள்ள ஏற்றம். வெள்ளி முப்பத்தி எட்டரை டாலர் கிட்ட இருக்கு, மீண்டும் முப்பத்தி ஒன்பதுக்கு அருகாமையில் செல்கிறது. ஒரு டாலர் ஏறி இருக்கு. அந்த ஒரு ஸ்லைட்லி புல்லிஷ் ட்ரெண்டை நோக்கி தான் அது போய்கிட்டு இருக்கிறத நம்ம திரும்ப திரும்ப பாக்குறோம். டாலர் தொண்ணூத்தி எட்டு டாலருக்கு அருகாமையில் தான் இருக்கு. யூஎஸ் டாலர் இண்டெக்ஸ் தொண்ணூத்தி எட்டுக்கு அருகாமை தொண்ணூத்தி எட்டே கால் அப்படின்னு இருக்கு. பட் இங்க பாத்தீங்கன்னா எண்பத்தி ஆறு புள்ளி மூன்று எட்டு, மீண்டும் ஒரு இருபது பைசா இருபத்தோரு பைசா இன்னைக்கு ஏறி இருக்கு. போன வாரமே பார்த்தோம், எண்பத்தாறை தாண்டி போன வாரம் முழுவதும் டெசிசிவா இருந்தது நம்ம பார்த்தோம். இன்னைக்கு வந்து எண்பத்தி ஆறு புள்ளி மூன்று எட்டு அப்படின்னு இருபது பைசா அதிகரிச்சிருக்கு. கச்சா எண்ணெயுடைய விலை அதிகரிக்கல, அதனால நம்ம பெரிய அளவுல கவலைப்பட வேண்டாம். பட் டாலருடைய மதிப்பு தொடர்ந்து இப்படி உயர்ந்துகிட்டு மீண்டும் அந்த எண்பத்தி ஏழை தாண்டுனுச்சுன்னா நம்ம கொஞ்சம் it's it be a bit worrisome for us.
இப்போ டாலர் பத்தி பேசுறப்ப சர்வதேச அளவு இன்டர்நேஷனல் கிரிக்கெட் டீம் ஒன்று வாங்கியிருக்காமே சார் Sun Tv.
ஆமா, அவங்க வந்து இப்போ அவங்களுடைய இப்போ குளோபல் ஸ்போர்ட்ஸ் அந்த ஏரியால வந்து அவங்க வந்து வராங்க. இங்கிலாந்து வேல்ஸ் பிரீமியர் லீக்னு இருக்கு, அதாவது England and Wales cricket board அப்படின்னு இருக்கு. அவங்க ஒரு ஒரு கிரிக்கெட் லீக் லிமிடெட் ஓவர்ஸ் வந்து கிரிக்கெட் ப்ரொமோட் பண்றாங்க.
த ஹண்ட்ரட் அப்படின்னு. அதுல வந்து பங்கு பெறக்கூடிய ஒரு டீம், அந்த அந்த டீமை வந்து அவங்க விலைக்கு வாங்கியிருக்காங்க. நார்தர்ன் சூப்பர் சார்ஜஸ் லிமிடெட் அப்படிங்கிற அந்த டீம் அதை வாங்கியிருக்காங்க. இது லண்டன்ல இருக்கக்கூடியது. இது கிட்டத்தட்ட ஒரு நூறு மில்லியன் பவுண்ட்ஸ் ஸ்டெர்லிங் அப்படின்னு சொல்றாங்க. ஆயிரம் கோடி ரூபாய்க்கு இணையாக இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த Sun Tv வந்து ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சுக்கு தெரிவித்திருக்கக்கூடிய தகவல்கள்ல பாத்தீங்கன்னா வந்து அவங்க சொல்றது இது ஏற்கனவே வந்து லாபத்தில் இயங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு கிளப் இது, அதனால இன்னும் மேலும் வளர்ச்சி அடையும் நாங்க நம்புறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சர்வதேச அளவுல எங்களுடைய இதை பதிக்கிறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக கருதுகிறோம்னு சொல்லியிருக்காங்க. ஸ்போர்ட்ஸ் வந்து ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி, இன்டர்நேஷனல் லெவல்ல பார்க்கும்போது ஒரு பெரிய என்டர்டைன்மெண்ட் இண்டஸ்ட்ரி.
ம்.
மீடியால இருக்கவங்களுக்கு அது ஒரு நேச்சுரல் அலையன்ஸ்னு வச்சுக்கோங்க. பட் இந்த டீமை பத்தி இந்தியாவுல எவ்வளவு பேருக்கு தெரியும், இது அவருடைய ரீச் எவ்வளவு இருக்கும் அப்படிங்கிறது வந்து கேள்விக்குரியது. பட் சர்வதேச அளவுல இது வந்து ஓரளவு நன்கு அறியப்பட்ட ஒரு ஒரு ஸ்போர்ட்ஸ் அந்த அந்த லீக்ங்கிறது. பட் ஒரு காலத்துல இப்படித்தான் பல ஸ்போர்ட்ஸ் இருந்தது. ஒருவேளை இதுவும் அந்த மாதிரி மாறலாம், நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
இந்த Q one ரிசல்ட்ஸை பத்தி பார்க்கலாம்னு சொல்லிங்க. எட்டர்னல், அதுக்கு முன்னாடி ரிலையன்ஸ் சார், நம்ம வெள்ளிக்கிழமை முடிக்கிறோம் அப்படிதான் முடிச்சிருந்தோம்.
ஆ. ஆமா,
ரிலையன்ஸ் எப்படி சார் வந்திருக்கு Q one results?
ரொம்ப சந்தை எவ்வளவு வேடிக்கையானது அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் ரொம்ப நீங்க எட்டர்னல் ரிலையன்ஸ் இந்த ரெண்டு ரிசல்ட்ஸே நம்ம எடுத்துக்கலாம். ரிலையன்ஸினுடைய முதலாம் காலாண்டு முடிவுகள் வந்து வெளியானது போன வார கடைசியில. நிகர லாபம் எழுபத்தெட்டு பர்சன்ட் அதிகரிச்சு இருபத்தி ஏழாயிரத்து கிட்ட இருக்கு, இருபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு. இது முன்னெப்போதும் இல்லாத அளவு புதிய உச்சம் இந்த லாபம்.
ம்.
இது வரைக்கும் முன்பு இது வரைக்கும் ஒரு காலாண்டில் ஈட்டாத ஒரு லாபம். ரெவென்யூ மட்டும் ஆறு பர்சன்ட் ஏறி இருக்கு. ஓகே, லாபம் எழுபத்தெட்டு பர்சன்ட், ரெவென்யூ ஆறு பர்சன்ட் இருக்கு. இது நல்லா நினைவுல வச்சுங்க. ஆனால் பங்கினுடைய விலை இன்னைக்கு வீழ்ச்சியை சந்தித்திருக்கிறது.
நீங்க, நீங்க, ம். ம். ஓ.
பங்கினுடைய விலை, ஆமா, பங்கினுடைய விலை இன்னைக்கு மூணு நாள்
நீங்க, நீங்க சொல்லுவீங்களா சார், ஒரே ஒரு டைம் மட்டும் வர இன்வெஸ்ட்மெண்ட்டை கணக்கிடணும் அப்படிதான் வந்திருக்குங்களா சார் ரிலையன்ஸ்க்கு?
அந்த மாதிரி எதுவும் இல்லை. அவங்களுடைய ரெவென்யூ குறைஞ்சிருக்குது. இது வந்து சந்தையினுடைய எஸ்டிமேட்டை வந்து எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யவில்லை அப்படின்னு தான் புரோக்கரேஜஸ் சொல்லக்கூடிய காரணம் என்னன்னா, நாங்கள் எதிர்பார்த்தது இதை விட இதுக்கு மேல எதிர்பார்த்தோம், இன்னும் எதிர்பார்த்தோம் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் நான் முன்னாலே சொல்லியிருக்கேன், சந்தை வந்து வினோதமான ஒரு குறுகிய காலத்துல பார்க்கும் பொழுது வினோதமான ஒரு ஜந்து அப்படின்னு சொல்லலாம். அதனால இதை நம்ம அப்கோர்ஸ் இதுக்கு மேல நம்ம தனிப்பட்ட பங்குகளை பத்தி விவாதி விவாதிக்க முடியாது. பட் ஏற்கனவே ரிலையன்ஸ் நிறுவனத்துடைய பங்குகள் வந்து ரெண்டாயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு கீழே இருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் தாண்டியது கடந்த ஓரிரு மாதங்கள்ங்கிறதை நம்ம நினைவுல வச்சுக்கணும். சோ இந்த மாதிரியான ஒரு நல்ல முடிவுகள் வரும்னு அதை எதிர்பார்த்து அது டிஸ்கவுண்ட் பண்ணி கூட அது ஏறி இருந்திருக்கலாம். அதனால வந்து அந்த முடிவுகள் வந்த பிறகு ஒரு பெரிய மாற்றம் இல்லாமல் ஒரு சின்ன இறக்கத்துல இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறதுன்னு நான் நினைக்கிறேன். சோ மேலும் விவரங்கள் நமக்கு தெரிய வந்தா நம்ம அடுத்த அதை பத்தி அடுத்த பத்தி பேசுவோம். பட் இன்ஃபேக்ட் இன்னொரு விஷயத்தை நம்ம கவனிக்கணும். இந்த நிறுவனங்கள் எல்லாமே ஹெச்டிஎஃப்சி அதனுடைய முடிவுகள் வெளியானது பார்த்திருப்பீங்க போன வாரம். உங்க போனஸ் வேற ஒண்ணுக்கு ஒண்ணு அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இப்ப அந்த முடிவுகள் பாத்தீங்கன்னா ஹெச்டிஎஃப்சி வங்கியினுடைய முடிவுகளும் சரி, அதுல வந்து one time profit one time profit வந்து ஹெச்டிபி ஃபைனான்சியல் சர்வீசஸ் நிறுவனத்தில் அவருடைய முதலீடின் ஒரு பகுதியை வித்ததுல வந்த லாபமே பல ஆயிரம் கோடிகள். அது மாதிரி ரிலையன்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா ஏசியன் பெயிண்ட்ஸ் வந்து அதுல அவங்க வச்சிருந்தாங்க, அது எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு கோடி ரூபான்னு சொல்லலாம். இப்ப அது வந்து அந்த ஏசியன் பெயிண்ட்ஸ் பங்குகளை சந்தையில் வித்ததில் வந்த லாபம் ஒன் டைம் இது வந்து இவர்களுக்கு அதிகமா இருந்தது. சோ அது ஒரு நீங்க கேட்டீங்க கரெக்டா ஒரு ஒன் டைம் இருக்கான்னு, இது ஒரு காரணமாக நிச்சயமாக இருக்கலாம். ஏன்னா முப்பதாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி மூணு கோடி ரூபாய் ப்ராஃபிட் அப்படின்னு வச்சுக்கோங்க. நீங்க அதுல வந்து எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு ரூபாய் இதுன்னா ஒரு சிக்னிபிகண்டான ஒரு ஒரு டேட்டாவை நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாம் ஒரு காரணமாக இருக்கலாம். ஓகே, பட் ஆனால் இதெல்லாம் குறுகிய கால அடிப்படையில சந்தையினுடைய பங்கினுடைய ஏற்ற இறக்கத்திற்கு நம்ம நீண்ட காலத்துல பார்க்கும் பொழுது இதை தாண்டி நம்ம பொதுவாக பார்ப்பதுங்கிறது நல்லது. ஓகே, சோ இப்ப நான் திரும்ப வரேன். அந்த ரிசல்ட்ஸ் எட்டர்னலோட கம்பேர் பண்ணீங்கன்னா இது வந்து பொதுவாக சந்தையில் நல்ல ரிசல்ட்னு பார்க்கப்பட வேண்டிய ரிசல்ட்.
ம்.
ஆனால் பங்கினுடைய விலை இறக்கத்தில் முடிவடைந்ததை பார்த்தோம். ஆனால் அதே சமயத்துல எட்டர்னலினுடைய அதாவது ஜொமேட்டோனுடைய பேரண்ட் வந்து ப்ராஃபிட் வந்து போன வருஷத்தோடு ஒப்பிட்டு பார்க்கையில் தொண்ணூறு சதவீத வீழ்ச்சி குறைந்திருக்கிறது. என்ன லாபம் வந்து குறைஞ்சிருக்கு.
ம்.
போன வருஷம் இதே காலகட்டத்தில் இருநூத்தி ஐம்பத்தி மூன்று கோடி ரூபாய் ப்ராஃபிட் நிகர லாபம் இருந்தது கன்சாலிடேட்டட் லெவல்ல. இந்த வருஷம் இருபத்தைந்து கோடி, இருநூத்தி ஐம்பத்தி மூணு கோடியிலிருந்து இருபத்தைந்து கோடி. ஆனால் பங்கினுடைய விலை இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு பெர்சென்ட், அஞ்சரை அஞ்சு பெர்சென்ட்டுக்கு மேல அஞ்சரை பெர்சென்ட் ஏறினதை பார்த்தோம்.
ம்.
பதினாலு ரூபா ஐம்பது காசு ஏறி இருக்கு, இருநூத்தி எழுபத்தொரு ரூபாய். காரணம் என்ன சொல்லப்படுகிறது சந்தையை பொறுத்த வரைக்கும் என்றால், இதெல்லாம் நான் ரிலையன்ஸுக்கும் சரி இதுக்கும் சரி இதெல்லாம் என்னுடைய காரணங்கள் அல்ல.
ம்.
என்னுடைய காரணங்கள் எல்லாம் நான் நீண்ட கால அடிப்படையில தான் பார்ப்பேன் தவிர குறுகிய கால அடிப்படையில் இதெல்லாம் பார்க்கறது கிடையாது. இது குறுகிய கால அடிப்படையில் சந்தை வேறு வேறு விதமான காரணங்களை கற்பித்துக் கொள்ளும். பார்ட்டிசிபென்ட்ஸ் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு நோக்கம் இருக்கும், அதற்கு தகுந்தாற் போல் அவர்கள் ஊடகங்களில் பேசுவாங்க. ஊடகங்களை நம்புறதுக்கு பல பேர் இருக்காங்க, அதை ஃபாலோ பண்றதுக்கு ஆயிரம் பேர் இருக்காங்க. அதனால வந்து தற்காலிக ஏற்ற இறக்கங்கள்லாம் இப்படி அமையும். நம்ம அதுலதான் கவனமா இருக்கணும். அதுல ஏதாவது வாய்ப்புகள் கிடைத்தாலும் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளணும். சில சமயம் விற்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும், சில சமயம் வாங்குறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். ரெண்டையும் பயன்படுத்திக் கொள்ள தவறக்கூடாது. ஓகே, இப்ப எட்டர்னலுக்கு வருவோம். எட்டர்னலை பொறுத்த வரைக்கும் ரிலையன்ஸுக்கு ஆப்போசிட்டா நிகர லாபம் குறைஞ்சிருக்கு. ரிலையன்ஸ்ல நிகர லாபம் கணிசமாக கூடி இருக்கிறது, எழுபது எழுபது பர்சன்ட்டுக்கு மேலன்னு பார்த்தோம். இங்க வந்து தொண்ணூறு பர்சன்ட்டுக்கு மேல குறைஞ்சிருக்கு. ஆனால் இங்க வந்து ரெவென்யூ வந்து எழுபது பர்சன்ட் ஏறி இருக்கு. ரெவென்யூ வந்து கணிசமாக, அதாவது விற்று வரவு வந்து பயங்கரமா ரொம்ப ரொம்ப அதிகமாக கூடி இருக்கு. சோ விற்பனை அதிகரித்திருக்கிறது. அதனால வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நிறுவனம் சொல்லக்கூடிய விளக்கம் என்னன்னா, எங்களுக்கு விற்பனை அதிகரித்திருக்கிறது, இவ்வளவு விற்பனை அதிகரிப்பதற்காக விரிவாக்க பணிகளுக்காக நாங்க நிறைய செலவு பண்ணியிருக்கோம், டெவலப்மெண்டல் இது, அதனால வந்து காஸ்ட் அதிகமா இருக்கு இந்த குவார்டர்ல, வரக்கூடிய இதுலயும் இருக்கலாம் ஒருவேளை. ஓகே, அதனால லாபத்தை அது பாதித்திருக்கிறது. இதற்கான பலாபலன்கள் நம்ம விரைவில் நம்ம அடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் பார்க்கலாங்கிற மாதிரியான செய்திகளை அவர்கள் செய்தி சொல்லியிருக்காங்க. இது உண்மையாகவும் இருக்கலாம், நான் அதை மறுக்கல.
ம்.
ஸோ ஆனால் நம்ம கையில இருக்கக்கூடிய எண்ணின் அடிப்படையில பார்க்கும் பொழுது அதனுடைய லாபம் குறைந்திருக்கிறது. சோ அதனால் பங்கினுடைய விலை ஏறி இருப்பதற்கு ஒருவேளை ஃபியூச்சரை டிஸ்கவுண்ட் பண்ணி இவ்வளவு வியாபாரம் அதிகமா இருக்குன்னா, ஒரு நான் சொன்னேன் இல்லையா, ஒரு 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 கோடி வாடிக்கையாளர்னா ஒரு ஐந்து ரூபாய் ஏத்துனா கூட ஐந்து கோடி லாபம் கூடும் அவர்களுக்கு. சோ அந்த மாதிரியான ஒரு காரணத்துல கணக்கு போட்டு ஏறுதாங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும்.
ம்.
இன்னொன்னு ஐடிபிஐ வங்கி, அது மாதிரி யூகோ வங்கி, இந்த முடிவுகள் வெளியாகி இருக்கிறது. ஐடிபிஐ வங்கியினுடைய நிகர லாபம் பதினேழு பர்சன்ட் இயர் ஆன் இயர் அதிகரிச்சு ரெண்டாயிரத்தி ஏழுக்கு. பட் அதே சமயத்துல நிகர லாபம் அதிகரிச்சிருந்தாலும் நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் மூணு புள்ளி ஆறு எட்டு பர்சன்டாக குறைந்திருக்கிறது. இது கொஞ்சம் இதுக்கு முன்னால நாலு புள்ளி ஒரு ஒன்னு எட்டு பர்சன்ட் இருந்தது. அவர்கள் வந்து என்ன வட்டி கொடுத்து கடன் வாங்குகிறார்கள், என்ன வட்டிக்கு கடன் கொடுக்கிறார்கள், இது இரண்டுக்கும் இடையில உள்ளதுதான் நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் அல்லது நிம்னு சொல்லக்கூடியது. இது குறைந்து இருக்கிறது.
ம்.
இது நிச்சயமா நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். இது குறைந்திருக்கும் பொழுது நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் மட்டும் எப்படி கூடி இருக்குன்னா, அது வந்து நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் அவங்களுடைய பிசினஸ் கூடும் பொழுது, இதே மார்ஜின்ல அவங்களுடைய பிசினஸ் கூடும் பொழுது லாபம் அதிகரிக்கும். ஒருவேளை இது மாதிரி நடக்கும் தான் எட்டாம் கூட அவங்க வந்து விலையை அதிகம் கொடுத்து வாங்குறாங்களான்னு தெரியல. இப்போ இவங்களுடைய இன்ட்ரெஸ்ட் ஏர்ன்டு பார்க்கும் பொழுது இயர் ஆன் இயர் வந்து ஐந்து பெர்சென்ட் அதிகரித்து ஏழாயிரத்தி இருபத்தி ஒரு கோடி. இதுக்கு முந்தைய சென்ற ஆண்டு ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு கோடி தான் net interest income. Okay, margin வந்து குறைஞ்சிருக்கு, பட் இன்கம் வந்து அதிகரிச்சிருக்கு. அதற்கு வந்து காரணம் அட்வான்ஸ் அதிகரிச்சிருக்கு. போன வருஷம் இதே காலகட்டத்தில் நாலாயிரத்தி நானூத்தி இருபத்தி நாலு கோடியா இருந்த அட்வான்சஸ் இப்ப நாலாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஒரு கோடியா அதிகரிச்சிருக்கு. ஸோ இதெல்லாம் ஒரு ஒரு காரணம். இதே மாதிரி அல்ட்ராடெக் அல்ட்ராடெக் சிமெண்ட் நிறுவனத்தினுடைய முடிவுகள் வெளியாயிருக்கு. நாற்பத்தொன்பது percent profit after tax rise ஆயிருக்கு, இன்க்ரீஸ் ஆயிருக்கு இயர் ஆன் இயர், ரெண்டாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஆறு கோடி. ரெவன்யூவும் பதிமூணு பர்சன்ட் ஏறி இருக்கு. ப்ராஃபிட் ஆஃப்டர் டாக்ஸ் நாற்பத்தொன்பது பர்சன்ட் ஏறி இருக்கு. பங்கினுடைய விலையும் இன்னைக்கு வந்து ஒரு சிறிய ஏற்றத்துல தான் முடிவடைஞ்சிருக்கு. எழுபத்தி ஒன்பது ரூபாய் ஏற்றத்துல பன்னிரெண்டாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஏழுன்னு முடிஞ்சிருக்கிறத பாக்குறோம். ரொம்ப பாசிட்டிவான ஒரு இது வந்து நிறைய செய்திகள் அவங்க சொல்லியிருக்காங்கிறத நம்ம பாக்குறோம். பட் பங்கினுடைய விலை வந்து வேறு, அவங்க நிறுவனத்தினுடைய நீண்ட கால செயல்பாடுங்கிறது வேறங்கிறத நம்ம பிரித்து பார்க்கணும். இது போல் லேட்டன்ட் வியூ அனாலிட்டிக்ஸ் அப்படிங்கிறது அதனுடைய முடிவுகள் வெளியாக இருக்கு. யூகோ பேங்க் நிறைய இருக்கு. அதை பத்தி நம்ம செய்திகள் நம்ம இதுல ஆன்லைன்ல பிஎஸ்சி இந்தியா, என்எஸ்சி இந்தியா வெப்சைட்ல போனா பார்க்கலாம்.
வேற ஏதாவது சிறப்பு செய்தி இருக்கா சார்? இந்த வாரம் முழுக்க நம்ம ஒரு புல்லிஷ் ட்ரெண்ட் இருக்கும்னு எதிர்பார்க்கலாமா சார்? நாளைக்கு தான் தெரியும். கரெக்டா சார்?
பெரும் ஆமா, அதாவது பேரிஷ் ட்ரெண்ட் அரெஸ்டா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு உள்ளதை வச்சு பார்க்கும் பொழுது பேரிஷ் ட்ரெண்ட் தற்காலிகமாக அரெஸ்டா இருக்குன்னு வேணா ஒரு கன்க்ளூஷனுக்கு வரலாம். அது கூட நீங்க ஐசிஐசிஐ பேங்க், ஹெச்டிஎஃப்சி பேங்க் இந்த ரெண்டு மூணு பேங்க் ரிமூவ் பண்ணிட்டு பார்த்தோம்னா வந்து ரொம்ப சைட்வேஸ் மூவ்மெண்ட் அல்லது ஸ்லைட்லி டவுன் அப்படிதான் இருக்கு. அதனால I want to keep my fingers crossed. நாளைக்கு எப்படி இருக்குங்கிற ட்ரெண்டை நம்ம பார்க்கணும். நாளைக்கும் வந்து இதே மாதிரி சைட்வேஸ்லயோ அல்லது ஸ்லைட்லி பெட்டரா இருந்ததுன்னா இந்த ட்ரெண்ட் தொடரும். நாளைக்கு ஒருவேளை திரும்ப ரிவர்ஸ் ஆகி வெள்ளிக்கிழமை மாதிரி ஆனுச்சுன்னா மேலும் இறங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் தான் அதிகம். ஏன்னா ரிசல்ட்ஸ் ரொம்ப மிக்சடா இருக்குது.
ம்.
ஒண்ணு நல்லா இருக்கு, ஒண்ணு சுமாரா இருக்குது. இப்ப வெண்ட் இந்தியா அது கூட அவங்க அவங்களுடைய குவார்டர்லி ரிசல்ட்ஸ் வந்து வந்திருக்குது. இன்னைக்கு ஏழரை ஏழு புள்ளி ஆறு எட்டு கோடி இருந்த லாபம் இப்ப மூணு புள்ளி ஏழு எட்டு கோடி. ஆப்ரசிவ்ஸ் அவங்க சென்னை முருகப்பா குரூப் வந்து அதுல நிறைய ஸ்டேக் வச்சிருக்காங்க. இப்ப அந்த கம்பெனி அவங்க வந்து ஃபுல்லா அதனுடைய கண்ட்ரோல் எடுத்துக்கிறதுக்கான அந்த பணிகளும் நடந்துகிட்டு இருக்கிறது நம்ம பாக்குறோம். இப்படி மிக்சடா நிறைய ரிசல்ட்ஸ் வர்றதுனால நம்ம அந்த ரிசல்ட்ஸ் குவார்டர்லி ரிசல்ட்ஸ் இதை இந்த இதை வந்து தீர்மானிக்கும். ஏன்னா இன்னைக்கு ரிலையன்ஸ் இறங்குனது அப்படிங்கிறது வெயிட்டேஜ் ஜாஸ்தி, அதனுடைய ஹெச்டிஎஃப்சி வங்கி இறங்குறது அப்படிங்கிறது அதனுடைய வெயிட்டேஜ் ஜாஸ்தி. இன்ஃபேக்ட் ஹெச்டிஎஃப்சி வங்கியினுடைய ரிசல்ட்டுக்கு பாத்தீங்கன்னா அந்த பங்கினுடைய விலை இறங்கும்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா அந்த அந்த ஒன் டைம் ப்ராஃபிட்டை நீங்க ரிமூவ் பண்ணிட்டு ஹெச்டிபி ஃபைனான்சியல் சர்வீசஸ் பங்குகள் புதிய பங்கு வெளியிட்டு அது பங்கு விற்பனையின் மூலமாக ஈட்டிய தொகையை ரிமூவ் பண்ணிட்டு பார்த்தா லாபம் கணிசமா குறைஞ்சிருக்கு.
ம்.
ஆனாலும் பங்கினுடைய விலை அதிகரிச்சிருக்கு. ஒன் is to one இது போனஸ் டிக்ளேர் பண்ணதுனாலயா அப்படின்னா இல்ல. சோ ஒரு மாதிரி கன்சாலிடேட் ஆகி அடுத்த கட்டத்தை நோக்கி அதை நகர்வதை நம்ம பார்க்க முடிகிறது. சோ சந்தை ஷார்ட் டேர்ம்ல டோட்டலி அன்பிரடிக்டபிள். ஒட்டுமொத்தமாக இந்த வாரம் பார்த்தோம்னா பெரும்பாலும் சைட்வேஸ் மூவ்மெண்ட்ல இருக்கும். இண்டிவிஜுவல் ஸ்டாக்ஸனுடைய வெயிட்டேஜ் அதனுடைய ரிசல்ட்ஸ் அந்த மூவ்மெண்ட்டை பொறுத்து தான் இருக்கும்.
சிறப்புங்க சார். ரொம்ப நன்றி சார். டீட்டெயிலான விஷயம் வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க.
நன்றி
Thank you so much sir.
நன்றி.
தொன்னூற்று ஒரு ஆண்டுகள் ஐந்து தலைமுறைகளின் பாரம்பரியத்துடன் வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ்விஎஸ் கடலை மாவு மற்றும் கேப்பை மாவு.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் ஃபினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.